வாழ்க்கையில் தாமதமாக வந்தாலும் கூட தனக்கான மரியாதையை விவிஐபி வரிசையிலே பெறக்கூடிய ஒரு ராசி மீனராசி.
மீனராசி.
உழைப்பை கொடுக்கக்கூடிய மீனராசிக்கு விரயச்சனி வந்தது வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு காலில் சக்கரத்தை கட்டி விடு, வெறும் எதுக்கு நான் ஓடுறேன் அப்படின்ன மாதிரி வேகமாக இவர்களை ஓட வைக்கும். அந்த வரக்கூடிய பணம் பார்த்தீங்கன்னா அப்படியே கரைஞ்சு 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 ஒரு சேவிங்ஸாக இல்லாமல் அவங்களுடைய எதிர்காலத்துக்கு பயனளிக்காமல் அப்படியே நஷ்டமாயிட்டே இருக்கும்.
ம். கரைஞ்சிட்டு. ம்.
அதை பற்றி ஒன்றும் மீனம் கவலைப்படலை.
ம்.
ஒரு அழுத்தத்தை சனி உண்டு பண்ணுறார். ராசி மேலே உட்காந்துருந்து ஓடுற ஓட்டத்துக்கு தகுந்த பலன் கிடைக்குமா,
ம். ம்.
இதை வந்து நம்ம லாங் டைம் கொண்டு போக முடியுமா, புதுசாக ஏதாவது ஒரு விஷயங்களை செய்யலாமா அப்படின்றதுல நிதானிக்கிறாங்க. இந்த வாழ்க்கை நல்ல முறையில் இப்படியே நம்ம கொண்டு போய் அடுத்த நிலைமைக்கு எதிர்காலங்கிறது நமக்கு திட்டமிட்டபடி நடக்குமா, அந்த திட்டமிட்ட விஷயங்கள் சரியானதா இருக்குமா, திட்டமிட்ட நபர்கள் சரியானவர்களாக இருப்பார்களா.
ம். போவோமா? ம்.
ராசிக்கு நாலு ஏழு பத்துல குரு அமரும் பொழுது கஜகேசரி யோகம். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்த்துறார். நீங்க அலையிறதுக்கு பலன் கிடைக்கும், உங்களுடைய முயற்சிக்கு வழி பிறக்கும், உங்களுடைய சுகபோகங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். புதுசா ஒன்றை கத்துக்குருவீங்க. இவங்கெல்லாம் வந்து தமிழே தருகணத்தான் போடுதுன்றது போக அந்நிய மொழிகளெல்லாம் கலக்கு கலக்குன்னு கலக்குவாங்க.
இவர்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
சரி,
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
இந்த மீன ராசியோட அமைப்பை எல்லா ராசியும் வெயிட் பண்ணிட்டு கடைசியா நம்ம ராசிக்காக காத்துட்டு இருப்பாங்க. இந்த மூன்று பெயர்ச்சிகளுக்கு அப்புறமா இந்த மீன ராசியினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு? அதாவது இப்போ விரயச்சனி நிறைய அலைச்சல் இருந்திருக்கும். இப்போ ராசியில சனி உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ம்
இப்பயாவது வந்து ஆசுவாசப்படுத்துவாரா? அதே மாதிரி குரு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால சுப காரியங்கள்லாம் செய்யலாமா சார்?
ஓகே. அதாவது நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க எல்லா ராசிக்கும் பலன்கள் சொல்லிட்டு அந்த மீனராசி காத்திருந்து கடைசியாக தனக்கான பலன்களை தெரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்குது, எல்லாமே கடைசியாக இருக்கே அப்படின்றீங்க.
ம். தெரிந்து கொள்வாங்க.
இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா, அந்த காலச்சக்கரத்தின் அமைப்பில் இது பன்னிரெண்டாவது ராசி வச்சுங்களா.
ஆமா.
ஒரு முதல் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஒரு பொது மேடையில் பாருங்கள், ஒரு விவிஐபியை கூப்பிட்டுருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவர் முதலில் பேசுவாரா கடைசியாக பேசுவாரா?
கடைசியா பேசுவார்.
கடைசியாக பேசினா தானே அவர் விவிஐபி. அதே மாதிரி அவர் பேசுனதுக்கு அப்புறம் யாராவது பேசுவாங்களா?
பேச மாட்டார்.
நன்றி உரை வேணா சொல்லுவாங்க. அது மாதிரி வாழ்க்கையில் தாமதமாக வந்தாலும் கூட தனக்கான மரியாதையை விவிஐபி வரிசையிலே பெறக்கூடிய ஒரு ராசி மீனராசி.
மீன ராசி.
பனிரெண்டாம் இட ராசியாக இருந்தாலும் இவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் வரை போராடுவாங்க.
ம்.
இவர்களுக்கு அங்கீகாரம் கிடைத்ததுக்கு அப்புறம் அந்த அங்கீகாரத்தை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. நன்றி உரை வேணா சொல்லிட்டு போலாமே தவிர, வாழ்த்துறை வேணா சொல்லிட்டு போலாமே தவிர, அவர்களுடைய உயர்வை யாரும் தட்டி பறிக்க முடியாது.
ம்.
அது மீனராசியினுடைய ஒரு கொடுப்பனை. இறைவன் பன்னிரெண்டாம் இடமா வச்சிருக்கிறார்.
சரி.
அந்த ராசியாதிபதி குரு இந்த வருஷம் பெயர்ச்சியா இருக்கிறார்.
அது முக்கியமாக கவனிக்கணும்.
ம் ம்
இவங்க சனி பகவானுடைய பெயர்ச்சியை இப்போ ஒன்றும் சந்திக்கலை. போன ரெண்டரை வருஷமாகவே மீனராசிக்காரர்கள் அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, விரயச்சனி.
ஆமா.
நிறையா வந்து விரயம்ங்கிறது பணத்தை மட்டும் சொல்லலை, அவங்களுடைய நேரம், காலம், உழைப்பு இதெல்லாமே கொஞ்சம் விரயம் பண்ணி தான் அவங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் அந்த மீனராசிக்கு மீனை சின்னமாக சொல்லுவார்கள். அது அயராது அப்படியே இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் இங்கிட்டும் ஓய்வறியாது ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால உழைப்பை கொடுக்கக்கூடிய மீனராசிக்கு விரயச்சனி வந்தது வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு காலில் சக்கரத்தை கட்டி விடு, வெறும் எதுக்கு நான் ஓடுறேன் அப்படின்ன மாதிரி வேகமாக இவர்களை ஓட வைக்கும். அந்த வரக்கூடிய பணம் பார்த்தீங்கன்னா அப்படியே கரைஞ்சு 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 ஒரு சேவிங்ஸாக இல்லாமல் அவங்களுடைய எதிர்காலத்துக்கு பயனளிக்காமல் அப்படியே நஷ்டமாயிட்டே இருக்கும்.
ம் கரைஞ்சிட்டு இருக்கும். ம்
அதை பற்றி ஒன்றும் மீனம் கவலைப்படலை.
ம் ம்
இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த பன்னெண்டுல இருக்கிற சனி மாறி ராசி மேலே வந்து உட்காந்துருக்கிறார்.
சரி.
அப்போ உங்களுக்கு முத வந்து ஓடிக்கிட்டே இருந்தவர்களுக்கு இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு அழுத்தத்தை சனி உண்டு பண்ணுறார். ராசி மேலே உட்காந்துருந்து ஓடுற ஓட்டத்துக்கு தகுந்த பலன் கிடைக்குமா,
ம் ம்
இதை வந்து நம்ம லாங் டைம் கொண்டு போக முடியுமா, புதுசாக ஏதாவது ஒரு விஷயங்களை செய்யலாமா அப்படின்றதுல நிதானிக்கிறாங்க. இதற்கு சனி பகவான் வந்து ராசி மேலே உட்கார்ந்துருக்கும் போது ஜென்ம சனியா உட்காரும் போது சில நிலைகளை உணர்த்துறார்.
சரி.
ஆனால் அதே நேரத்தில் பன்னெண்டாம் இடத்துல விரயச்சாணத்துல சனி பகவான் உட்கார்ந்து அவர் ராசிக்கு வந்துட்டு அந்த விரயபாவகத்துல ராகு மாறிக்கிறார்.
சரி.
பன்னெண்டுல இப்ப ராகு உட்கார்றார்.
ராகு இருக்கார்.
ராகுங்கிறது என்ன? ஒரு மாற்றம், வாழ்க்கையில தலைகீழான மாற்றம் ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா அது ராகு தான். ஐயா, சாதாரண ஒரு ஆள் பெரிய கோடீஸ்வரனா வந்தார், பெரிய ஆளா வந்தார், சாதாரண தொழில் செய்தவர் பெரிய புகழை பெற்றார் அப்படின்னா ராகு.
ம் ம்
ஒருத்தர் உச்சாணி கொம்புல புகழோட இருந்தார், ஒரு நாள் இரவுல தரைமட்டமா அவருடைய வாழ்க்கை வந்து சின்னாமணமாச்சு. நீங்க பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் கூட தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படின்ற மாதிரி, இத்தனை இத்தனை கோடியை வச்சுட்டு எதுக்கியா அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள்.
ம் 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 ஆமா.
பெரிய புகழோடு இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படி ஒரு முடிவு எடுத்தது. இதெல்லாமே இந்த ராகு கேதுவினுடைய சூட்சமங்கள் தான் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது.
ஓ.
மாரக திசையோடு இது தொடர்பு விடும்போது அது யூகிக்க முடியாத ஒரு நிலையை கொடுக்குது. அப்படி பன்னெண்டாம் இடங்கிற தூக்க அயன சயன போகஸ்தானத்துல மீனத்துக்கு பன்னெண்டுல ராகு இருக்கும்போது ஏற்கனவே சனி பகவான் இருந்து வந்ததுனால இப்போ ஒரு குழப்பமான மனநிலையில மீனம் இருக்கும்.
ம் ம்
இந்த வாழ்க்கை நல்ல முறையில் இப்படியே நம்ம கொண்டு போய் அடுத்த நிலைமைக்கு எதிர்காலங்கிறது நமக்கு திட்டமிட்டபடி நடக்குமா, அந்த திட்டமிட்ட விஷயங்கள் சரியானதா இருக்குமா, திட்டமிட்ட நபர்கள் சரியானவர்களாக இருப்பார்களா, அலைஞ்சாலும் பயணப்பட்டாலும் ஊரு விட்டு ஊரு போனாலும் நாடு விட்டு நாடு போனாலும் மொழிகள் மாற்றம் பண்ணினாலும் எல்லாத்தையுமே நான் கற்றுக்கிறேன், எல்லாத்தையுமே நான் சிரமப்பட்டுக்கிறேன், எல்லா வாழ்வியல் சூழ்நிலைக்கும் நான் தயாராகி கொள்கிறேன், ஆனால் எனக்கு அது வந்து ராகு ஏமாத்திடுவாரா அப்படின்னு கொஞ்சம் கவனமாக அவங்க பார்ப்பாங்க.
ம் போவோமா? ம் ம்
இந்த ராகு வந்து ஒன்றரை வருஷம் கும்பத்தில் இருக்கிறார். இந்த இடத்துல ஒரு உத்தரவாதம் என்ன நடக்குது அப்படின்னா, ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு ராசிக்கு நாலுல வந்து உட்கார்றார், கெஜகேசரி யோகம் பண்றார்.
ம் ம்.
ராசிக்கு நாலு ஏழு பத்துல குரு அமரும் பொழுது கெஜகேசரி யோகம். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்த்துறார். நீங்க அலையிறதுக்கு பலன் கிடைக்கும், உங்களுடைய முயற்சிக்கு வழி பிறக்கும், உங்களுடைய சுகபோகங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். புதுசா ஒன்றை கத்துக்குருவீங்க. இவங்கெல்லாம் வந்து தமிழே தருகணத்தான் போடுதுன்றது போக அந்நிய மொழிகளெல்லாம் கலக்கு கலக்குன்னு கலக்குவாங்க. தெரியாத விஷயங்களை மிக நுட்பமாக கற்றுக்கக்கூடிய ஒரு பேராற்றலை பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகு குரு பார்க்கறதுனால கொடுப்பார். அது ஏன் பன்னெண்டுல இருக்கிற ராகுவான விசேஷம்னு சொல்றேன்னா, வாக்குஸ்தானத்தை ராகு பார்ப்பார்.
சரி. ம்
ராகு பகவானுக்கு மூணு ரிவர்ஸ்ல பார்வை இருக்கு. இங்கிட்டு தனுஷை பார்ப்பார், இங்கிட்டு மேஷத்தை பார்ப்பார்.
ம் ம் ம்.
அப்போ உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தானத்தை ராகு பார்க்கறதுனால உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு, உங்க செயலுக்கு ஒரு மதிப்பு, உங்க திட்டத்துக்கு ஒரு மதிப்பு, இதெல்லாத்தையும் ராகுவை குரு பார்க்கும்போது கிடைக்கும்.
ம்.
அப்போ இந்த இடம் உங்களுக்கு சேஃப் ஆயிடும்.
சரி.
அடுத்து இந்த குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பதியுது.
சரி.
அப்ப ராசிக்கு நாலுல உட்காரும் பொழுது சூதுனால பாண்டவர்களே நாட்டை விட்டு சென்றார்கள் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. புலிப்பாணி ஐயா சொல்றார். நாளிலே ராகு அமரும் பொழுது சூதுவாதுனால சில ஏமாற்றங்களை நீங்க சந்திக்க வேண்டியது ஒரு மீன ராசிக்காரர்கள். அது ஏன் ஏமாற்றம் அப்படின்னு சொல்றேன்னா, உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடியது கடகம்.
ம் ம்.
அந்த கடகத்திற்கு விரயஸ்தானத்துல குரு உட்கார்றார்.
சரி.
அடுத்து கொஞ்ச காலம் கடகத்துக்கு அப்படி வந்துட்டு மிதுனத்துக்கு போவார் அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம். உங்க ராசிங்கிற மனசுக்கு நாலுல குரு உட்கார்றாரு. அது பகை வீடு, மிதுனத்துல பகை வீட்டுல போய் உட்கார்றார். போலியான அறிவுரை, போலியான ஆன்மீகம், போலியான நண்பர்கள், போலியான உறவுகள், போலியான சிந்தனை, போலியான அறிவுரை, இது எத்தனையும் குரு அப்படியே கொடுக்குற மாதிரி உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார்.
ஓ.
அப்ப அந்த இடத்துல மீனம் எப்படி கலங்குவாங்க அப்படின்னா, அந்த ராசிக்கு நாலுல ராசிக்கு ஐந்து குடையவனுக்கு பன்னெண்டுல குரு உட்கார்றதுனால நாலு பேர்கிட்ட அறிஞ்சவர்கள்ட்ட கேட்டுட்டு ஒரு முடிவு எடுப்போம், கேட்டுட்டு செய்வோம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த போதனை தவறான போதனையாக, அந்த வழிகாட்டுதல் தவறான வழிகாட்டுதலாக மீனத்துக்கு நடந்து ஒரு குழப்பத்தை அவங்க சுகஸ்தானத்துல அனுபவிக்க வேண்டியது வரும்.
ம் ம் ம்.
ராசியாதிபதி கேந்திரத்துல பகை வீட்டில் இருக்கிறார், பார்வை தான் நல்லது. அப்போ அவங்களுக்கு நாலாம் இடம் வீடு, வாகனம், சொத்து, சுக பாக்கியம், இதுல எல்லாம் ஒரு டிஸ்டர்ப் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் பேலன்ஸ் பண்றதுக்கு தொழில் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம்.
ராசிக்கு பத்த குரு பார்க்கறதுனால ஒரு பக்கம் உங்களுக்கு நிறைய லாஸ் வந்து சம்பாரிச்ச பணம் அப்படியே அம்மாவுக்கு வைத்திய செலவு, சம்பாரிச்ச பணம் அப்படியே வாகனத்திற்கு செலவு, சம்பாரிச்ச பணம் அப்படியே உடலுக்கு தேவையான பொருள்களை வாங்குறதுல செலவு, இப்படிலாம் போனாலும் கூட தொழில் ஒரு பக்கம் உங்களுக்கு இறைக்கிற கேணி மாதிரி, சுரக்கின்ற கேணி மாதிரி அப்படியே நீங்கள் இறைக்க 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 அந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால, தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறதுனால, ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால, ஜீவனஸ்தானாதிபதியை ராசி மேலே இருக்கிறதுனால தொழில் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம்.
மீனா அதில் கவலைப்பட வேண்டியதே இல்லை, தொழில் சேஃப் ஆகிடும் உங்களுக்கு.
சரி. ம் ம்.
அதுக்கப்புறம் இந்த மீனத்திட்ட ஒரு பிரச்சனை இப்போ எப்படி நடக்க போகுது அப்படின்னா, அந்த குரு இவர்களுடைய ராசிநாதன். இவர்களுக்கு சுக்கிரன் பாவர் கிரகம்.
சரி.
சுக்கிரன் அஷ்டமாதிபதியாக வர்றார்.
ம் ம்.
இவங்களை வந்து அழுக வைக்கணும், இவங்களை வந்து ஏமாற்றணும், இவங்களை வந்து காயப்படுத்தணும், நம்ப வச்சு கழுத்தறுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த சுக்கிரன் ஒரு மாயாஜால வலைய மீனத்தின் மேலே போடுவார்.
ஓ.
தேவகுரு கொஞ்சம் இறக்க சுபாவம், அசுரகுரு எந்த எல்லை வரையும் போறது. அப்ப இந்த சுக்கிரன் போலியான அன்பு, போலியான காதல், போலியான உறவு, போலியான போதனைகள், போலியான சுகங்கள், இதை ஏற்படுத்துறதுக்கு என்னடா வழி அப்படின்னு சுக்கிரன் அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பார்.
ம். ம். அப்படின்னு நினைப்பேன்.
ஏன்னா அவர் மூன்று குடையவனாகவும் வர்றார்.
ம்.
அப்ப அது சுகஸ்தானத்திற்கு பன்னெண்டாம் இடமா போயிடுது.
ம். ம். ம்.
அது ஒரு மறைவு ஸ்தானம். பொதுவாக வந்து ஒரு மறைமுகமான விஷயங்களை கண்டுபிடிக்கணும்னா ஜாதகத்துல மூணு பதினொன்னு கொஞ்சம் கவனிச்சு பார்ப்போம்.
சரி.
அதனாலதான் புலிப்பாணி ஐயா சொல்றார், மூன்று குடையவனோடு பாம்புகள் சேர்ந்தாலும் ஐந்து குடையவனோடு பாம்புகள் சேர்ந்தாலும் அந்த இடத்துல வந்து ஒரு முறையற்ற சில நட்புகளை ஏற்படுத்தி அவர்களை கெடுத்து விடுமையா அப்படின்னு சொல்றார்.
ம். ம். ம்.
அப்ப அந்த மூன்று குடைய சுக்கிரன் எப்பயாவது வந்து கோச்சாரத்துல பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற அயன சயன போகம் எந்த எல்லை வரையும் கொண்டுட்டு போகக்கூடிய ராகு, அதோட அந்த சுக்கிரன் கனெக்ட் ஆகும்போது, நான் வரலாம் மாதகுள் இல்லையா சுத்தி வந்து சுத்துவார். சனீஸ்வரனோட சுக்கிரன் கனெக்ட் ஆகும்போது இவர்களுக்கு இந்த மாதிரியான பேரை கெடுக்கிற வேலையை சுக்கிரன் பண்ணுவார்.
ம். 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 ம்.
அல்லது நல்லது நடந்ததுல பேரை கெடுக்கிற வேலையை பார்ப்பார். இதை சுக்கிரன் செய்ய போகும்போது குரு நான் இருக்கையான்னு போயிட்டு அந்த எட்டாம் இடத்தை பார்க்கிறார்.
ம்.
அதுதான் மீனம் செய்த புண்ணியம் அந்த வருஷம்.
ஓ. ம். ம்.
எப்பயுமே ஒரு வலையில சிக்கிற மீனு மாதிரி துடித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த மீனத்திற்கு குரு ஆறுதல் தரும் விஷயமா எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அவமானம், துன்பம், பழிச்சொல்லு இதெல்லாம் போட அப்படின்ட்டு போற மாதிரி அந்த குருவோட பார்வை இவர்கள் ராசிக்கு எட்டுல படுறதுனால கடந்து போயிடுவாங்க.
ம்.
அப்ப பத்தாம் இடம் தொழில் நடக்குது, எட்டாம் இடம் அவமான பிரச்சனை ஒன்றும் இல்லை, பன்னெண்டுல ராகு இருந்தாலும் குரு பார்த்துறாரு.
ம்.
இதை விட பெரிய கொடுப்பனை என்ன வேணும்? கொஞ்சம் குரு மட்டும் ஆரம்பத்துல பேராசையை தூண்டுவார். அதான் சொல்றேன், போலியான ஒரு மனநிலையை குரு கொடுப்பார். அந்த இடத்துல கொஞ்சம் சுதாரித்துக்கிட்டு கவனமா இருந்தா மீனம் சிறப்பு.
ம். ம்.
அடுத்து இன்னொரு ஒரு ஆள் நம்மால் இருக்கிறார்.
ம்.
அவர் யாருன்னா கேது பகவான்.
ம்.
அவர் வந்து ராசிக்கு ஆறிலே வந்து உட்கார்றார்.
ம்.
பொதுவா மீனத்திற்கு ஒரு எதிரி உருவாகுறாங்க அப்படின்னு சொன்னா ராசிக்கு ஆறு, ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிற கிரகம், இதை வச்சு முடிவு பண்ணிடலாம்.
சரி.
அப்படி மீன ராசிக்கு ஆறாம் அதிபதி சூரியனாக வர்றார்.
சரி.
இந்த இடத்துல ஒரு நுட்பம் என்ன சொல்றாங்க, குரு வந்து சூரியனுக்கு அதீத நட்பு கிரகம், சூரியன் குருவுக்கு அதீத நட்பு கிரகம். ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் பரஸ்பர பார்வையில் இருந்தாலும் சிவராஜ யோகம்னு அற்புதமான ஒரு யோகம் சொல்லப்படுது. அப்படி அந்த ஆறாம் அதிபதி கெடுத்துருவாரா அப்படின்னா, ஆறாம் அதிபதியினுடைய வீட்டில் கேது உட்கார்றதுனால அந்த சூரியனை டிஸ்டர்ப் பண்றார். கேது வந்து அந்த இடத்துல எந்த சுபர் பார்வையும் அவருக்கு இல்லை. உங்களுக்கு மீனத்துக்கு ஆறாம் இடத்துல எந்த சுபகிரக பார்வையும் இல்லை.
ம். ம். ம்.
ஐயோ பாவமே அப்படின்னு இறக்கப்பட்டு கடன் வாங்கி கொடுத்தாலும் சரி, கொடுத்த கடனை திரும்பி கேட்டாலும் சரி, ஐயோ பாவமே ஆஸ்பத்திரியில் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தங்க நகையவோ ஆபரணத்தையோ அடமானம் வச்சு கொடுத்தாலும் சரி, அல்லது நகையவே கலட்டி கொடுத்தாலும் சரி,
சரி. ம்.
நீங்கள் கொடுத்த பணத்தையும் கொடுத்த காசையும் கேட்கும் பொழுது எதிரிகள் உருவாகி விடுவார்கள்.
ஓ!
சிம்மத்துக்கு ஆறில் கேது உட்காரும்போது அப்போ எப்படி இறக்கப்படாமல் இருக்கிறது, எப்படி கஷ்டப்படாமல் இருக்கிறதுனா, நீங்கள் உதவி பண்ணுறது கூட நீங்கள் டைரெக்டாக செய்யாமல் இன்டைரக்டாக கையை காமிச்சு விட்டு போயிடணும்.
சரி.
இதை வந்து ஆறிலே கேது இருக்கும்போது கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் சூரியன் அப்படின்றது அரசு, சூரியன் அப்படிங்கிறது தந்தை, சூரியன் அப்படிங்கிறது ஆளுமை.
ம்.
இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துல ஆளுமை செலுத்தும் பொழுது அப்படி போகும்போது லேசாக அப்படி உள்ள போவாங்க. அந்த குரு பிரம்மாண்டம் இவங்க போய் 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 அந்த இடத்த ஆளுமைக்குள்ள கொண்டுட்டு வருவாங்க.
ம், ம், ம்.
பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் செய்கிற இடத்துல தன்னை நிலைநிறுத்துவதற்கு என்னெல்லாம் சிரமப்பட முடியுமோ, என்னெல்லாம் கற்றுக்க முடியுமோ. ஏன்னு சொன்னால் நாலாம் இடங்கிறது வித்தை, வாகனம், வீடு. அப்போ வித்தையை கற்றுக்கிறது, நான் தான் சொன்னேனே அந்நிய மொழிகள், வித்தைகள், அந்த தொழிலுக்கு சம்பந்தப்பட்ட யுத்திகள், இதெல்லாம் கற்றுக்கிறது நாலுல குரு இருக்கும்போது. அதை கற்றுக்கிட்டு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கும்போது அதில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஆறில் இருக்கக்கூடிய கேது நயவஞ்சகர்கள், சூழ்ச்சிகள், போலியான ஒரு அன்பா பழகக்கூடிய குணம் கொண்டவர்கள், இந்த புள்ளி சூனிய மாந்திரிகத்துக்கெல்லாம் கேது காரக கிரகமாக இருக்கிறதுனால இவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் தொழில் செய்கிற இடத்துல சூழ்ச்சி வலை பண்ணப்படும்.
ம்.
அப்போ அந்த இடத்துல உங்களுடைய டேலண்ட்டை வாய்ப்பு கிடைக்கும் போது தான் மீனம் காட்டணுமே தவிர வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே தன்னுடைய பயோடேட்டாவை கொடுக்கக்கூடாது.
ம்.
அது காத்திருப்போர் பட்டியலில் கடைசி பெஞ்சுக்கு போகிற மாதிரி ஆக்கிரும் ஆறில் கேது இருக்கும்போது.
சரி.
அப்போ இந்த எதிரிகள் தொழில் செய்கிற இடத்துலையும் சரி உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு.
வாய்ப்பு.
ஏழாம் இடத்தை சனி பார்த்துறார். மீனத் ராசி மேலேயே சனி உட்கார்ந்து ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஏழாம் இடங்கிறது திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம். உங்களுக்கு சனி பகவான் வந்து பதினொன்னு கூடைய பனிரெண்டு கூடையவர் அப்படின்னு வர்றாங்க.
ம்.
லாப விரையாதிபதி அப்படின்னு வர்றார்.
சரி.
இந்த ஏழாம் இடத்திற்கு இதுவரையும் குரு பார்த்துக்கிட்டு இருந்தார்.
ம், ம்.
மீனராசிக்கு மூணுல உட்கார்ந்து குரு ஏழாம் இடத்தை பார்த்தார். கொஞ்சம் பேலன்ஸாக போயிட்டு இருந்தது. கல்யாணம் முடிச்சவர்களுக்கு சண்டைகள் இருந்தாலும் சமாதானமாக போனது. அல்லது புதுசாக கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணம் இருப்பவர்களுக்கு ஏழுல குரு இருக்கிறனால சில முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருந்தீங்க.
ம்.
அல்லது ஏற்கனவே விவாகரத்து பெற்று மறுமணம் அப்படிங்கிற விஷயத்தில் சிந்தித்தவர்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது சில பாக்கியங்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தார். அது மூணுல மறைவாக இருந்தாலும் கூட அவருடைய பார்வை நல்லா இருந்தது. இப்போ ஏழாம் இடத்திற்கு சனீஸ்வரன் தான் பார்க்குறாரு.
அப்போ சனி பகவான் விரையாதிபதியாகி ஏழை பார்க்குறார்.
சரி.
அப்போ விரயஸ்தானாதிபதி ஏழை பார்க்கும்போது திருமண வாழ்க்கைக்காக சில முயற்சிகளை எடுத்து விரயங்கள் ஏற்பட்டு போயிடலாம், கால விரயம் ஏற்பட்டு போயிடலாம்.
ம் ம்.
அப்போ ஏழாம் இடத்தை சனி பார்க்கும்போது ஒன்றுக்கு மூணு தடவை நல்லா யோசனை பண்ணி அந்த மன வாழ்க்கையிலிருந்து வெளியில் வந்தவர்களும் மன வாழ்க்கை பண்ண வேண்டும் என்று சிந்திப்பவர்களும் மன வாழ்க்கையில் இருப்பவர்களும் சனி பார்க்கும்போது அப்பப்போ கரைச்சலான சூழ்நிலைகள்லாம் குடும்பத்தில் நடக்கும்.
ம் ம்.
அந்த சனி பகவானுக்குரிய பிரீத்தி வழிபாடுகளை ஜென்மத்தில் சனி உட்காரும்போது மனசு குழப்பமாக இருக்கும். அதை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, சரியாக யோசனை பண்ணி செயல்பட்டால் பெரிய பாதிப்புகளில் ஏமாற்றங்களில் இருந்து மீனா வெளியில் வரலாம்.
சரி.
மற்றபடி உங்களுக்கு காசு வரும், தொழில் நடக்கும், புது முயற்சிகள் வெற்றி பெறும், அயன சயன போகம் நல்லா இருக்கும், படிப்பவர்களுக்கு மேன்மை கிடைக்கும், வெளிநாடு வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சுபோகங்களை அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும், முதுமையில் இருப்பவர்களுக்கு உடல்நிலை தேர்வு, மறுமுறையான மருத்துவம்லாம் கிடைக்கும்.
ம்.
இதையெல்லாம் உங்களுக்கு குரு பேலன்ஸ் பண்ணாலும் நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒரு கட்டத்தில் ஜென்மசனி ஒன்று இருக்குது, கவனிக்க வேண்டியது ஒரு கட்டத்தில் ஆறில் கேது இருக்குது.
சரி.
இதை வந்து ரெண்டையும் நீங்கள் யோசனை பண்ணி செஞ்சுக்கிட்டு அதுக்குரிய வழிபாடுகளை மேன்மைப்படுத்திக்கிட்டா மீனா அசால்ட்டாக அந்த பயிற்சியை கடந்து போயிடலாம்.
சிறப்பு.
அவ்வளோதான்.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க சார். அதே மாதிரி இந்த வீடு, வண்டி, வாகன யோகம் அது இருக்கா? இந்த டைம்ல வந்து அதெல்லாம் வாங்கலாமா?
பொதுவாக நாலுல குரு உட்கார்றாரு.
ம் ம்.
நாலுக்கு அதிபதி புதனும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த நாலாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
சரி.
இந்த நாலாம் இடத்திற்கு அமைப்புகள் இருக்கிறதுனால வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, ஒரு குண்டுமணி தங்கமாத ஆபரணங்களை நான் சேர்த்துட்டேன், நகை வாங்கினேன், நகையை திருப்புனேன் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல நிகழ்வுகள் எல்லாம் மீனத்திற்கு இந்த வருஷம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம். சிறப்பு. இவர்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
சரி, இப்போ வந்துங்க இதில் ரெண்டு பலனை நான் சொல்லுவேன்.
ம்.
எப்படின்னா, விரயாதிபதி ராசி மேலே உட்காந்து திரிகோண பலத்தில் இருக்கிறார்.
ம்.
அப்போ ஒரு பாவ கிரகம் வந்து திரிகோணத்தில் உட்கார்ந்து ராசி மேலே உட்கார்றது, பன்னெண்டு குடைவன் ராசி மேலே இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது. கெடுதலை நல்லதாக மாற்றிக் கொள்வதற்கு சனி பகவானுடைய தயவு இவர்களுக்கு வேணும். ராசியாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கறனால தொழில் பூஸ்டப் ஆயிடுச்சுன்னா எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சிரும். இதுக்கு ஒரு நல்ல பலன் வேணும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அவமானங்கள் இதெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ இந்த நேரம் ரொம்ப மேஜராக உங்களை காப்பாற்றுறது குரு தான். அடுத்தது உங்களுக்கு சனி குருவோட வீட்டிலே இருக்கிறார். இந்த குரு சனி சம்பந்தமான வழிபாடுகளை இவர்கள் வந்து கடைபிடிச்சுக்கிட்டே வரணும்.
ம். ம்.
அப்போ வந்து இந்த மீன ராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியும் தென்குடி திட்டையில் இருக்கக்கூடிய வசிஷ்டேஸ்வரரையும் இந்த பயிற்சிக்கு பின்னாடி போய் ஒரு தடவை பார்த்து வழிபாடு பண்ணுறது நல்லது.
ம்.
முல்லைப்பூ வாங்கி கொடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு சாற்றி வழிபாடு பண்ணுவது, மஞ்சள் வஸ்திரங்கள் சாற்றி வழிபாடு பண்ணுவது இவர்களுக்கு மிகவும் நன்மைகளை தேடி கொடுக்கும்.
ம்.
பொதுவாக இந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த குரு பார்க்கும்போது, ஏழாம் இடத்தை சனி பார்க்கும்போது திருமண வாழ்க்கையில நல்ல முடிவுகள் கிடைச்சு நல்ல வாழ்க்கை இவர்களுக்கு அமையணும்னா சிவஸ்தலத்திலே நடக்கக்கூடிய அர்த்தசாம பூஜையில் இவர்கள் கலந்து கொள்வது இவர்களுக்கு பன்னெண்டு கூடையவன் அயனசயன போகஸ்தானாதிபதி தெய்வ கிரகத்தினுடைய வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கிறார்.
ம் ம்
ஒரு கோவிலில் போய் அந்த கோவிலிலே நடை சாற்றும் வரை இருந்து அந்த பூஜைகளை கலந்து கொண்டு பார்த்து வருவது மீனராசிக்கு மிகப்பெரிய நன்மைகளை தேடி கொடுக்கும்.
ம் நிச்சயமா. ஸோ அற்புதமாக மீன ராசிக்கு இந்த மூன்று பெயர்ச்சிக்கு அப்புறமா எப்படி இருக்கும் இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எதுலெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும், அது எப்படி நம்ம வந்து பாதுகாப்பாக இந்த பயிற்சிகளை வந்து பயிற்சி காலகட்டத்தை கடக்கணும், அவர்களுக்கான பரிகாரத்தையும் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.